வணக்கம் பத்திரிகையாளர் Kodanki. நம்ம பெரும்பாலும் வந்து எந்த நடிகர் நடிகை இல்லை சினிமாவில் இல்லை அரசியல்ல யாரை குறித்து எந்த பர்சனலும் எப்பவுமே பேசக்கூடாதுன்னு ஒரு கொள்கையாகவே இருக்கும். அதனால பர்சனல் நம்ம பெரும்பாலும் பேசுறதே இல்லை. என்ன காரணம்னா, இந்த பர்சனலை நம்ம பேசுறதுனால நீங்க கேட்கிற ஆடியன்ஸ்க்கு அந்த யூஸும் கிடையாது. ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய விஷயத்தை அவர்களுக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கும். அவங்க ஏதோ ஒரு காரணத்தினால ஏதோ ஒரு விஷயங்களுக்குள்ள போய் சிக்குவாங்க, ஏதோ ஒரு விஷயங்கள் நடக்கும். அதுல உண்மை நிலை தெரியாம நிறைய பேசுறதை வச்சு, நிறைய ஊடகங்கள்ல வர்றதை வச்சோ, இல்லைன்னா வேறு வேறு தகவல், முதல் கட்ட தகவல் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அரசல் புரசலா உண்மைக்கு நெருக்கமாக கூட வராது. உண்மை எங்கேயோ ஒரு ஓரத்துல இருக்கும். ஆனா பரபரப்புக்காக நிறைய விஷயம் வரும். அப்படின்றதுனால நமக்கு தெரிந்த உண்மைகளை கூட நம்ம அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைனா நம்ம பேசவே கூடாதுன்ற ஒரு கொள்கையோட நம்ம இருக்கோம். இப்பவும் இது தனிப்பட்ட வாழ்க்கை குறித்ததான பேச்சு இல்லை. என்ன டிசைன்ல அப்படி போட்டிருக்கீங்க, தம்ப்நெயில் அப்படி வச்சிருக்கீங்க, அப்புறம் என்ன தனிப்பட்ட வாழ்க்கை இல்லை, அவர் டைவர்ஸ் பத்தி தானே பேச போறீங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். நாம இன்னைக்கு வந்து ஜெயம் ரவியை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அவர் நம்ம அழைத்திருந்தார், அதனால நம்ம அவரை பார்க்க போயிருந்தோம். பிரதர்னு ஒரு படம் வருது, அவருடைய படம். அந்த படம் வந்து அது சம்பந்தமான ஒரு சின்ன ஒரு சந்திப்பு, பேசணும், எல்லாம் பண்ணோம். அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப வருஷமா அவரோட பழகிட்டு இருக்கிறதுனால அவர் ஆரம்ப கால படங்கள்ல இருந்து அவரையும் நமக்கு நல்லாவே தெரியும், அவங்க சகோதரரை நல்லாவே தெரியும், அவங்க அப்பா நல்ல ரொம்ப மரியாதைக்குரிய மனிதர், எடிட்டர் மோகன் வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு நெகிழ்ச்சியான ஃபேமிலி பாண்டிங் உள்ள ஒரு குடும்பம். இந்த குடும்பத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே ரொம்ப வருத்தப்பட்ட நபர்கள்ல நானும் ஒருத்தன். அது ஏதாவது ஒரு தீர்வை நோக்கி நகர்ந்துராதா, மீண்டும் அவர்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு அந்த பழைய பாண்டிங் வந்துராதா அப்படின்லாம் கூட நம்ம நினைச்சோம். ஆனால் இன்னைக்கு ஜெயம் ரவியை சந்திச்சுட்டு வரும்போது அவர் சொன்ன சில விஷயங்கள் வந்து உண்மையிலேயே இதற்கு சாத்தியம் இல்லாத ஒரு சூழ்நிலை, அதற்கு என்ன காரணம்னு அவர் சில விஷயங்கள் சொன்னது இருக்குல்ல, அது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. இது வரைக்கும் வெளியில வரவே இல்லை. ஏன் வெளியில வரல அப்படின்னா, அவர் இது வரைக்கும் யார்ட்டையும் போய் ஊடகத்துக்கிட்ட பேசவே இல்லை. சும்மா எல்லாம் பேசுறவங்க நிறைய பேசிட்டு இருக்காங்க. இது இடையில அவர் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டாரு. நானும் என்னுடைய மனைவியும் வந்து நாங்க வந்து பிரிஞ்சிடறோம், டைவர்ஸ் அப்ளை பண்றோம் அப்படின்ற மாதிரி. நான் பிரிவுக்கு காரணம் வந்து எதுவுமே உள்ள எதுவும் சொல்லாம நானும் என் மனைவியும் பிரிஞ்சிடறோம்னு அதிகாரப்பூர்வமா வந்து ஒரு விஷயத்தை வந்து ஒரு அறிவிச்சாரு. அறிவிச்ச உடனே ஒரு 4-5 நாட்கள் கழிச்சு தான் aarthi சைட்ல இருந்து, அதாவது ஜெயம் ரவியுடைய மனைவியாக இருக்கிற aarthi சைட்ல இருந்து இன்னொரு விளக்க விஷயங்கள் வருது. எங்களுக்கு அவர் இந்த மாதிரி அறிக்கை அனுப்ப போறாருன்னே தெரியாது, நல்லா புரிஞ்சுங்க, எங்களுக்கு இந்த மாதிரி அறிக்கை அனுப்ப போறாருன்னே தெரியாது, நாங்களே பல நாட்களா அவரை ட்ரேஸ் பண்ணிட்டு இருக்கோம், ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், கிடைக்கல, அவரை ரீச் பண்ணவே முடியல, அவர் வந்து எங்கோ ஒரு இடத்துல இருக்காரு, அவரை யாரோ ஆப்ரேட் பண்றாங்க, தனியா இருக்காரு, அவரை வந்து யாரோ வந்து அவரை வந்து கைட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை அவங்க சொன்னதாக பல ஊடகங்கள்ல வச்சு அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கு இந்த சம்பவமே தெரியாதுன்ட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஜெயம் ரவியோட அறிக்கை எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொன்னாங்க இல்லையா, இதுதான் எல்லாருக்கும் பெரிய ஷாக்கா இருந்துச்சு. ஏன்னா ஜெயம் ரவியோ இல்ல அவங்க ஃபேமிலியோ பெரும்பாலும் எல்லாத்தையுமே ஓப்பனா பேசக்கூடியவங்க, எதையும் மறைச்சு பேசுற ஆட்கள் கிடையாது. ரொம்ப பாண்டிங்கா இருப்பாங்க. இந்த சினிமாத்தனம்னு ஒண்ணு இருக்கும்ல, அதாவது என்னன்னா ஒரு ஹீரோ ஆயிட்டோம் இல்ல ஒரு பெரிய நடிகர் ஆயிட்டோம் பிரபலம் ஆயிட்டோம்னா அந்த எட்ட நின்று பேசுறது, ஒரு மாதிரி ஒரு பெரிய பில்டப் காமிக்கிறது, இயல்பா இருக்க மாட்டாங்க. ஒரு தனியா ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்ட பில்டப் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் jayam ravi கிட்ட நீங்க பார்க்கவே முடியாது. எப்பவுமே jayam ravi தனியா தான் இருப்பாரு, ரொம்ப ஜாலியா இருப்பாரு. பழகியவர்களை கண்டா ரொம்ப அன்பா வந்து அந்த பழைய பாண்டிங் என்னைக்கும் அப்படியே இருந்துகிட்டே இருக்கு. ரொம்ப ஹாப்பியா ஜாலியா இருக்கிற மனுஷனுக்குள்ள என்னடா இவ்வளவு பெரிய சிக்கல் வருது அப்படின்னு எங்க இந்த பிரச்சனைக்கு ஆரம்ப புள்ளி அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் நமக்கு விட தெரியல. அது வந்து நிச்சயமாக அதற்கு ஒரு தேதி வச்சிருக்காங்க. இது வந்து வெளிச்சத்துக்கு வரக்கூடிய தேதி, உண்மை ஒரு நாள் வெளியில வரும் அப்படின்னு இப்ப நிறைய அந்த அந்த தானே இப்ப ஓடிட்டு இருக்கு. இந்த உண்மை ஒரு நாள் வெளியில வரும்னு நான் சொன்ன உடனே உங்களுக்கு எல்லாம் டக்குன்னு எங்க ஞாபகத்துக்கு போவீங்கன்னா, இப்போ அந்த விஜய் டிவியில் நடந்துகிட்டு இருக்கிற மணிமேகலை பிரியங்கா இஷ்யூலையும் இந்த வார்த்தையை தான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப இவருக்கான அந்த உண்மை வெளியில வர நாளாக இவருக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற நாள் எது அப்படின்னா, நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தினுடைய வேட்டையன் படம் ரிலீஸ் ஆயிருக்கு இல்லையா, அக்டோபர் மாசம் 10ஆம் தேதி. அதே நாள் அந்த வேட்டையன் ரிலீஸ் ஆகிற அந்த நாள்ல தான் jayam ravi தாக்கல் செய்திருக்கிற விவாகரத்து அந்த கேஸ் வந்து விசாரணைக்கு வருது. சென்னை குடும்ப நல கோர்ட்ல அவர் வந்து தாக்கல் செய்திருக்கிற அந்த வழக்கு வந்து அக்டோபர் மாசம் 10ஆம் தேதி விசாரணைக்கு வருது. அப்போதுதான் இன்னும் பல விஷயங்கள் அதிர்ச்சிகரமான உண்மைகள்லாம் வெளிச்சத்துக்கு வரும்ன்ற தகவல் இப்ப நமக்கு கிடைச்சிருக்கு. இதுல என்ன அவர் சொல்லிட்டாரு அப்படின்னா, ரொம்ப எமோஷனலா வந்து இது வரைக்கும் jayam ravi நம்ம ஹாப்பியா ஜாலியான நம்ம வீட்டு பையன் பப்ளியா ரொம்ப கலகல கலகலன்னு இருக்கிற ஒரு மனுஷனுக்குள்ள ஒரு எமோஷனல் விஷயம் இருக்குல்ல, அதாவது இன்னும் கொஞ்சம் பேசியிருந்தா உடஞ்சிருப்பாரு அப்படின்னு நம்ம என்ன சொல்ல வரோம்னா, அவ்வளவு தூரம் அவர் வந்து தன் நேசித்த எல்லாருமே தன்னை வந்து ஒரு சிறை பறவையா நம்மளை வந்து வச்சுட்டாங்களே, தன்னை வந்து ஒரு மாதிரி ஒரு கார்னர் பண்ணி அடக்கிட்டாங்களே, தன்னுடைய எதையுமே தான் சுயமாக செய்ய முடியாம நம்மளை வந்து ஒடுக்கிட்டாங்களே, நம்ம எப்பவுமே தனி ஒருவனா இருந்துட்டோமே, ஜாலியா தானே இருந்தோம், நம்ம யாருக்கும் எந்த சிக்கலுக்குள்ளேயும் நம்ம மாட்டாம தானே ரொம்ப அழகா நம்ம லைஃபை லீட் பண்ணிட்டு இருந்தோம், நமக்கு ஏன் இப்படி நடந்ததுன்றதை அதை திருப்பி ரீகலெக்ட் பண்ணி ரீகலெக்ட் பண்ணி மனுஷன் ரொம்ப பயங்கரமா உடஞ்சுதான் போயிருக்காரு. அப்ப பேசும்போது அவர் சொன்ன விஷயம் வந்து ரொம்ப அதிர்ச்சி ரகம் சொன்னால, அப்படி என்ன அதிர்ச்சி ரகம்னா, உங்களுக்கு எல்லாம் தெரியும், jayam ravi வந்து ஜெயம்ன்ற படத்துல இருந்து இப்ப வரைக்கும், எனக்கு ஏற்கனவே அவங்க அப்பா எடிட்டர் மோகன் சினிமாவில ரொம்ப பிரபலம். அவர் வந்து நிறைய படங்கள், அவருடைய சகோதரர் வந்து ராஜா, அவரும் பெரிய லெவல்ல ஒரு பெரிய எல்லாரும் திரும்பி பார்க்கிற படங்கள்லாம் பண்ணக்கூடியவர், பெரிய பிரபலம். jayam ravi ஏற்கனவே கோல்டன் ஸ்பூன் தான். ஏதோ சாப்பாட்டு கஷ்டப்பட்ட ஃபேமிலிலாம் நீங்க சொல்லக்கூடாது, நல்ல ஃபேமிலி, ஒரு மரியாதையான குடும்பமாக அவங்களுக்கு தேவையான வசதி அவங்க கிட்ட இருந்துச்சு. அப்படிப்பட்ட குடும்பத்துல இருந்து வந்தவர் தான், காசு பணத்துக்கு பிரச்சனை இல்லை.
ஆனாலும் இவர் நடிக்க ஆரம்பிச்சார். ஜெயம்ன்ற படத்தின் மூலமா அவர் இண்டஸ்ட்ரிக்குள்ள உள்ள கால் வச்ச பிறகு அவருடைய படங்களுடைய வரிசை சில படங்களை அவர் வந்து கவுத்து விட்டுருக்கு, அவர் தோத்து போயிருக்காரு, அவருடைய படங்கள் வெற்றி பெறல. ஆனாலும் சில படங்கள் பிளாக் பஸ்டர் படங்கள், பயங்கரமா ஓடின படங்கள், தனி ஒருவன் மாதிரி படம், ஜெயம் மாதிரி படம்லாம் இன்னைக்கு வரைக்கும் நம்ம சொல்லிட்டே இருக்கலாம். அடங்கமருன்னு ஒரு படம், இந்த சமூகத்துக்கு தேவையான ஒரு விஷயம் அந்த படம். அந்த படம் வந்த காலகட்டத்துல அது மாதிரி சம்பவங்கள்லாம் நிறைய நடந்துச்சு. அதையெல்லாம் சுட்டி காட்டுற விதமா அந்த படம் இன்னைக்கு வரைக்கும் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. பல படங்கள் அவருடைய படங்கள்ல எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சோசியல் காசு உள்ள ஒளிஞ்சிருக்கும், எந்த படம் பண்ணாலும். அப்படி படங்கள் நடிக்க ஆரம்பிச்சு நடிக்க ஆரம்பிச்சு அவருக்கு வந்து வருமானம்ன்றது ஆட்டோமேட்டிக்கா நீங்க வந்து வர ஆரம்பிச்சிடும். பெரிய செல்வந்தராக தனியாவே அவர் வந்து அவரால் பண்ண முடியும். இப்ப அதாவது திருமணத்துக்கு முன்பு வரைக்கும் அவர் வந்து தனிக்காட்டு ராஜா, அவர் நினைச்சதை அவர் செய்வாரு, அப்படிதான் இருந்தாரு. அவங்க வீட்லயும் ஜெயம் ரவிக்கான ஒரு கட்டுப்பாடுன்ற விஷயமே கிடையாது. அவர் என்ன வேணா செய்யலாம். வீட்டினுடைய செல்ல பிள்ளையாக தான் jayam ravi பார்க்கப்பட்டார். அது வீட்டுல மட்டும் இல்லைங்க, எங்களை மாதிரி பத்திரிகையாளர்கிட்டயும் அவர் ரொம்ப பயங்கர ஜோவியலான ஆள், ரொம்ப ஜாலியா பழகக்கூடிய ஒரு மனுஷன். அவர் திருமணம் ஆன பிறகும் அந்த மகிழ்ச்சி, அந்த காதல், அந்த விஷயங்கள் எல்லாமே அவ்வளவு நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ரொம்ப பாண்டிங்கா இருந்தது. நிறைய நீங்களே இணையத்துல எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஆனா அதுக்கு பிற்பாடு பாத்தீங்கன்னா வெளிப்படங்கள் எதுவும் நடிக்க முடியல அவரால். அதற்கு பல காரணங்கள் சொன்னாங்க. அது என்ன காரணம்ன்றத அவரே வந்து நிறைய விஷயங்களை இனிமே சொல்லுவார். இப்ப இந்த பிரச்சனையில அவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, நம்ம கிட்ட சொன்ன விஷயம், சார் நான் எல்லாரும் சொல்ற மாதிரி நிறைய யூடியூப் தளங்களெல்லாம் நிறைய பேசுறாங்க சார், உண்மை என்னன்னே தெரியல அவங்களுக்கு, ஏதோ அவங்க பரபரப்புக்காக நிறைய பேசுறாங்க. நான் யாரு மேலும் எனக்கு எந்த வருத்தமும் இல்லைங்க, நான் யாரையும் நான் வந்து எந்த விஷயத்திலையும் நான் வந்து குற்றம் சாட்டவே விரும்பல. அவங்க வந்து எனக்கு தெரியாமல் அனுப்பப்பட்ட அறிக்கைன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அங்கேயே அவங்க வந்து தப்பா இருக்காங்க. ரொம்ப தப்பான ஒரு விஷயத்தை என் மேல இருக்கிற ஒரு நற்பெயர். இன்னைக்கு வந்து இண்டஸ்ட்ரியில jayam ravi ஃபேமிலி அப்படின்னா ஒரு பெரிய பேர் இருக்கு, ஒரு மரியாதை இருக்கு, குடும்ப பாங்கான விஷயங்கள், ஃபேமிலிக்கான ஒரு படங்களை தயாரிக்கிற குடும்பம்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பேர் இருக்கு. jayam ravi மேல அவர் இது வரைக்கும் எந்த பஞ்சாயத்துலயோ எந்த சலசலப்புலையோ பார்ட்டியில போனார், அங்க போனார், இங்க போனார், அங்க போனார்னு எந்த பஞ்சாயத்துலயும் சிக்காத சில நடிகர்கள் வரிசையில ஜெயம் ரவிக்கும் இடம் உண்டு. அப்படிப்பட்ட எனக்கு ஒரு பேர் வச்சிருக்கேன், நான் வந்து ஃபாலோயர்ஸ் என் மீது நம்பிக்கை வச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கை உடைக்கும் விதமாக, அந்த நம்பிக்கை சிதைக்கும் விதமாக என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கைய, தனிப்பட்ட என்னுடைய கேரக்டரை அசாசினேட் பண்ற மாதிரி, என் கேரக்டருடைய அந்த ஒரு நன்மதிப்பை கெடுக்கிற விதமா நிறைய விஷயங்களை இப்ப வந்து ஊடகங்கள்ல சில பேர், எல்லாரையும் அவர் சொல்லல, சில பேர் அது மாதிரி பேசுறாங்க. அவங்களுக்கு உண்மை தெரிய மாட்டேங்குது. இவர்களும் அது ஏத்த மாதிரியே வந்து எனக்கு தெரியாம அந்த அறிக்கை வந்துச்சு, நாங்க ரீச் பண்ண பாக்குறோம், கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னது அத்தனையும் பொய் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பட்டார்னு போட்டு உடைச்சிட்டாரு. என்னடா இப்படி சொல்றாரு அப்படின்னு பார்த்தா அவர் சொன்ன விஷயம் இன்னொரு, நான் தான் முதலே சொன்ன, நிறைய படங்கள் பண்ணாருங்க, கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. அவர் வந்து இந்த வீட்டை விட்டு வெளியில வரும்போது போட்ட சட்டை பேண்டோட வெளியில வந்திருக்காரு. நீங்க நம்பினாலும் அதுதான் உண்மை, நம்பாவிட்டாலும் அதுதான் உண்மை. அவர்கிட்ட இப்ப வந்து அவருக்கு உரிய எந்த விதமான ஆவணங்களும் இல்லை அவர்கிட்ட.
அவர்கிட்ட பாஸ்போர்ட் கிடையாது, அவர்கிட்ட பேங்க் புக் கிடையாது, அவருடைய ஏடிஎம் கார்டு கிடையாது, அவர்கிட்ட எதுவுமே கிடையாது. அவர் வைத்திருந்த விஷயங்களை தவிர, அதாவது சில விஷயங்களை வீட்டுல நம்ம லாக்கர்ல வச்சிருப்போம், சில விஷயங்களை பத்திரமா வச்சிருப்போம், தன்னோட சேவிங்ஸை வந்து ஆப்ரேட் பண்றதுக்கு சில விஷயங்கள் வச்சிருப்போம். இது எதுவுமே அவர்கிட்ட கிடையாது. ஒரு சில விஷயங்கள் எமர்ஜென்சிக்காக பண்ற விஷயம் அவர் கையில இருக்கலாம். அதாவது ஒரு ஏதாவது ஒரு சின்ன அக்கௌண்ட், அதுல ஏதோ வரவு செலவுகள் பாக்குற விஷயங்கள் அவர் வச்சிருக்கலாம் தவிர மேஜர் பார்ட்டா இருக்கிற எதுவுமே அவர்கிட்ட இல்ல. ஒரே ஒரு நான் சம்பாதித்த எதுவுமே என்னிடம் இல்லாமல் நான் அந்த வீட்டுல இருந்து வெளியில வந்தேன். ஆனா நான் வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய பெரிய பையனை கூப்பிட்டு, ரெண்டு பசங்க இருக்காங்க அவருக்கு, சின்ன பையன் வந்து இன்னும் விவரம் வந்து அவருக்கு குழந்தை, நம்ம அவன்கிட்ட போய் நம்ம எதுவும் பேச முடியாது. ஆனா பெரிய பையனுக்கு எல்லா விவரமும் தெரியுன்றதுனால அவன்கிட்ட கூப்பிட்டு, பா அம்மாவுக்கு எனக்கும் இந்த வந்து எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, அதனால வந்து நிச்சயமாக நான் வேற ஒரு முடிவு எடுக்கிறேன், நீ என்ன தப்பா நினைச்சுக்காத, எப்பவுமே நமக்கான பாண்டிங் இருக்கும் அப்படின்னு சொல்லி மகனிடம் நான் இந்த சிக்கலை சொல்லிட்டு தான் வெளியில வந்தேன். ஆனால் வெளியில வருவதற்கு முன்னாடியே 2 முறை அவர்களுக்கு சட்ட ரீதியான நோட்டீஸ் கொடுத்தேன். இதுதான் நம்ம வந்து ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம். இதுல போய் சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா ஆர்த்தி வெளியிட்ட அறிக்கையில இப்படி ஒரு முடிவெடுக்க போறாரு அவரு, என்னை டைவர்ஸ் பண்ண போறாரு, என்னிடமிருந்து பிரிந்து விட போறாருன்ற விஷயமே எனக்கு தெரியாதுன்னு சொன்னாங்க. அந்த அறிக்கை சொல்லும் போது அந்த அறிக்கையை படிச்ச எல்லாருக்கும் அடடா ஆர்த்தி என்ன இவ்வளோ ரொம்ப வெகுளியா இருந்திருக்காங்களே, இவ்வளோ ரொம்ப ஒரு மாதிரியான ரொம்ப உடைஞ்சு போயிருக்காங்களே அப்படின்னு தான் எல்லாருமே பார்த்தோம். நம்ம கூட அப்படிதான் பார்த்தோம். ஆனா இன்னைக்கு இந்த சைட்ல முதல் முறையாக அவர் வந்து மனம் திறந்திருக்காருன்னு சொல்லலாம், எமோஷனலை வெளிக்காட்டியிருக்காருன்னு கூட சொல்லலாம். நிறைய பேர்கிட்ட அந்த விஷயத்தை அவர் பகிர்ந்துகிட்டாரான்னு தெரியல. நான் சந்திச்சேன், என்னோட சில நண்பர்கள் சந்திச்சாங்க. அப்ப இந்த தகவலை வந்து அவர் நம்ம எல்லாம் முடிஞ்ச பிறகு கேட்கலாமா வேணாமான்னு யோசித்த பிறகு சில விஷயத்தை ஆரம்பிச்சும் போது அவரே உடஞ்சி எல்லாத்தையும் நான் சொல்லிடுறேன், நான் பொய் பேச தெரியாதுங்க, எனக்கு பொய் பேச பிடிக்காது எனக்கு, நான் இன்னைக்கும் என்னுடைய எந்த ஆவணங்களும் முக்கியமான, நான் வெளிநாட்டுக்கு போக முடியாதுங்க, ஏன்னா என் பாஸ்போர்ட் அவங்ககிட்ட இருக்கு, நான் எந்த டிரான்சாக்சனும் பண்ண முடியாது, ஏன்னா எல்லாமே அவங்க கண்ட்ரோல்ல இருக்கு. அவங்கன்னு யார சொல்றாருன்னா நம்ம வந்து நம்ம இவங்க, அதாவது மனைவியினுடைய அம்மா இல்ல மனைவி, இந்த குடும்பத்தாரை தான் அவர் குறிப்பிடுறாரு. அந்த வீட்டுல இருந்து நான் போட்ட பேண்ட் சட்டையோட வெளியில வந்தேன், என்னுடைய காரை நான் உழைத்து வாங்கி சம்பாதித்து வாங்கின என் காரை கூட அவங்க தரல, என்னுடைய எந்த விதமான விஷயத்தையும் அவர்கள் தராம அப்படியே இன்ன வரைக்கும் வச்சிருக்காங்க. நம்ம கேட்கும் போதெல்லாம் அதை வந்து அவங்க வந்து கேர் எடுக்கவே மாட்டாங்க. 2 முறை அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பணும். ஒவ்வொரு முறை நோட்டீஸுக்கும் இத்தனை வாரம் வந்து அவங்க ரிப்ளைக்காக நாங்க வெயிட் பண்ணோம், ரிப்ளை வரவே இல்லை. இரண்டாம் முறை நோட்டீஸ் அனுப்புறதுக்கு முன்னாடி சமரச பேச்சுவார்த்தை, இந்த மாதிரி சிக்கல் இருக்கு, சமரசம்னா சேர்ந்து வாழறதுக்கு இல்ல, சிக்கல் இருக்கு, இந்த பிரச்சனை இருக்கு, இதுக்கு மேல வாழ முடியாதுன்றதுனால போய் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு என் குடும்பத்துல இருந்து போய் பெரியவர்கள்லாம் பேசினாங்க. அப்பவும் அவங்க வந்து அதுக்கு எதுக்கும் செவி சாய்க்கவும் இல்லை, அவங்க வந்து அதை வந்து சட்டை பண்ணவே இல்லை, அவர்களுக்கு வந்து என்ன காரணம்னு தெரியல. சோ அதன் பிறகு ரெண்டாவது நோட்டீஸ் அனுப்பிச்சோம். அந்த நோட்டீஸுக்கும் அவர் பதிலே வரலன்னு சொன்ன பிறகுதான் நான் நீதிமன்றத்தை நாட வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளானேன். இப்ப நான் நீதிமன்றத்துல வந்து வழக்கு போட்டிருக்கேன். நான் வழக்கு போட்டு ஒரு மாதத்துக்கு மேல ஆயிடுச்சு.
நான் வெளியில சொல்லவே இல்லை. ஏன்னா இது என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கைன்றதுனால இதை போய் நம்ம ஏன் பெருசா பேசுவோம்? ஆனா யாருடைய வாழ்க்கையை நம்ம கெடுக்க கூடாது. இப்போ சில சில ஊடகங்கள்ல பேசுறாங்க, இந்த மாதிரி வந்து வேற ஒருத்தரோடு வந்து தொடர்பு பற்றி பேசுறாங்க, அது ரொம்ப அபத்தம்ங்க, அது வந்து அயோக்கியத்தோடைய உச்சம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ரொம்ப இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, அந்த பெண் யாரோ இவரை தொடர்பு பற்றி பேசுற அந்த பெண் வந்து ஆதரவு இல்லாத பெண். அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 600 மேடை கச்சேரிகள் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு ஒரு பெரிய பின்புலம் இருக்கு. ஆனா அவர்களுக்கு அப்பா அம்மா கிடையாது. அவங்க ஒரு இன்னும் இந்த வார்த்தையை அவர் குறிப்பிட்டார், அனாதை அவங்க. இப்ப இந்த மாதிரி பேசுறதுனால எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பாங்கன்னு பாருங்க சார். நம்ம யாரையும் யாரோடும் நீ ஆதாரம் இல்லாமல் நீங்க வந்து தொடர்பு பத்தி பேசுறதுக்கு என்ன சார் வந்து முக்கியத்துவம் தேவை இருந்தது? இப்ப நிறைய விஷயம் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு இதுக்குள்ள ஏன் வராங்க? இப்ப இந்த விஷயம் என்னுடைய குடும்ப விஷயம் சார். இப்ப நான் நீதிமன்றத்துக்கு போயிருக்கேன். 10ஆம் தேதி வந்து வழக்கு விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வந்தால் இவர்கள் எல்லாத்தையும் அங்க வந்து சொல்லித்தானே ஆகணும், அங்க மறைக்க முடியாது இல்ல. நான் சொல்ற எதுவுமே என்னிடம், நான் இப்ப நீங்க வந்து உங்ககிட்ட நான் இவ்வளவு விஷயம் சொல்லி அனுப்புறேன், நீங்க பேசிட்டு போறீங்க. நாளைக்கு நிச்சயமாக அது கோர்ட்டுக்கு வரும்போது கோர்ட்டுக்கு கேஸ் ஹியரிங் வந்துட்டாலே உலகத்துக்கே தெரிஞ்சிடும் சார், யார் பக்கம் நீதி இருக்கு, யார் பக்கம் நியாயம் இருக்கு, உண்மை யார் பக்கம் இருக்கு, நான் பொய் சொல்றேன்னா அவங்க சொல்றாங்களான்னு உண்மை தெரிஞ்சிடும். நான் வந்து எப்பவுமே எனக்கான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை மட்டும்தான் சார் நான் வந்து பார்த்திருக்கேன். என்னை சுத்தி இருக்கிறவங்களும் என்ன மாதிரியே மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைச்சிருக்கிறேன். ஆனா ஏதோ ஒரு பெரிய ஒரு, அதாவது அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தல, ஆனா நாம சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுனால அந்த சிறையில இருந்த மாதிரிதான ஒரு சூழ்நிலை, ஒரு எனக்கு ஒரு பெரிய நெருக்கடியோடையே தான் நான் வந்து எதுவுமே சுயமாக செய்ய முடியல என்னால. நான் எதையுமே வந்து என்னால நான் நினைக்கிற விஷயத்த செய்ய முடியல. இப்ப நான் வந்து ரொம்ப ரொம்ப வேறொரு ஜெயம் ரவியை நீங்க பார்க்கலாம். இனிமே என்னுடைய படங்களும் வித்தியாசமா தான் இருக்கும். நான் நினைக்கிற படங்களை இனிமே பண்ணுவேன். நான் எதிர்பார்க்கிற விஷயங்களை மக்கள் என்னுடைய ரசிகர்கள் கொடுப்பேன். என் ரசிகர்கள் என் பக்கம் இருக்கிற வரைக்கும் என்னை வந்து எந்த விதத்திலையும் அசிங்கப்படுத்த முடியாது. என் ரசிகர்கள் எனக்கு பலமா இருக்காங்க, பாலமா இருக்காங்க. எனக்கு நிறைய நான் உடைஞ்ச டைம்ல எனக்கு அவங்க ஆறுதலா நிறைய வந்து எனக்கு வந்து பேசுறாங்க, எனக்கு கமெண்ட் பண்றாங்க. என்னை இன்னையும் வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்காங்கன்னா அதெல்லாம் அவர்கள் தான். அதனால ரசிகர்கள் இருக்கிற வரைக்கும், வெல்விஷஸா இருக்கிற நீங்கெல்லாம் இருக்கிற வரைக்கும் சொல்லி எங்களை கை காமிக்கிறார், நீங்கெல்லாம் இருக்கிற வரைக்கும் எனக்கு வந்து நான் எந்த இடத்துலயும் உடஞ்சு போக மாட்டேன் சார். நான் நிச்சயமா இந்த விஷயத்தினுடைய உண்மை தெரியணும், உண்மை நிச்சயமா வெளிச்சத்துக்கு வரும். நான் இது எதுவுமே தெரியக்கூடாது, இது எதுவுமே வரக்கூடாது, மியூச்சுவலா ஒரு விஷயத்தை நம்ம வந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விட்டது, இனிமே சேருவதற்கு வாய்ப்பில்லைன்னு தெரிஞ்ச பிறகு இது போலியான வாழ்க்கை வாழ்வதற்கு சரியா வராதுன்றதுனாலதான் நான் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்தேன் சார். நான் ஸோ நகர்ந்தேன்னா அவங்க அதுக்கு ஒத்தே வரல. இப்ப வரைக்கும் அவங்க மியூச்சுவலுக்குள்ள வரவே இல்லை அவங்க. அப்ப சட்ட ரீதியான இடத்துக்கு தான் நான் போகணும், அந்த இடத்துக்கு நகர்ந்திருக்கேன். இப்போ அது வந்து 10ஆம் தேதி வருது வழக்கு. அப்ப வழக்கு வந்துச்சுன்னா அவங்க தரப்பாங்க சொல்லித்தர சார் ஆகணும். அப்ப சொல்லும் போது நான் இப்போ உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, என்கிட்ட பாஸ்போர்ட் இல்லை, என்கிட்ட எதுவுமே கிடையாது. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய இன்ஸ்டா அக்கௌண்ட் கூட அவங்க தரல சார். நீங்க எடுத்து பாருங்க, என்னுடைய இன்ஸ்டா அக்கௌண்ட்ல கடந்த 4 மாதங்களுக்கு மேலாக ஏதாவது ஒரு போஸ்ட் வந்திருக்கான்னு பாருங்க.
இன்ஸ்டா பாஸ்வேர்டு கூட எனக்கு தெரியாதுங்க, எதுவுமே எனக்கு தெரியாது, எல்லாமே அவங்க தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து என் வேலையை பார்த்தேன் சார், நடிச்சேன், வந்தேன், போனேன், வந்தேன். ஆனால் இந்த நெருக்கடின்ற விஷயங்கள் வரும்போது நானும் ஒரு கட்டத்துக்கு மேல என்னால இருக்க முடியல. அதனாலதான் இந்த விஷயமே நடந்தது தவிர மற்றபடி தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள தயவு செய்து வந்து விமர்சனத்துக்குள்ளாக்க நீங்க தயவு செய்து யாருமே நீங்க யாரும் பேசுறது இல்லை. ஆனால் பேசுகிறவர்களும் அதை குறைத்து கொண்டால், ஏன்னா நாளைக்கு உண்மை தெரிஞ்சும் போது நம்ம ஐயோ இப்படி பேசிட்டோமேன்ற மாதிரி ஒரு விஷயம் அவர்களுக்கே அது வந்து அசிங்கமா போயிடும், தப்பாயிடும். உண்மைக்கு புறம்பா நம்ம பேசிட்டோம், உண்மைக்கு பக்கத்துல கூட பேசலையே நம்ம அப்படின்னு. இருங்க, நடிகருடைய டைவர்ஸ், நடிகை டைவர்ஸ், இந்த மாதிரி வந்து வேறு நடிகருக்கு ஒரு அவங்களுக்கு இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு, தவறான உறவு இருக்கு அப்படின்னு வந்து பேசுவதற்கு ஒரு கூட்டம் இப்ப வந்து தயாரா காத்துக்கிட்டே இருக்கு. இந்த கூட்டத்துக்கு வேலையை என்னன்னா அங்க எதுவுமே தெரியாது, இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியாது, அந்த ஃபேமிலியில என்ன போயிட்டு இருக்குன்னு தெரியாது. ஆனா இவனே பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி பேசிட்டு இருப்பான். இப்படி ஒரு கூட்டம் அலைஞ்சிட்டு இருக்கானுங்க. ஆனா இவனுங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பல லட்சம் பேர் பார்க்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சுக்கிருக்காங்க. அதுதான் உண்மைக்கு நெருக்கமா கூட வரல, உண்மையே இல்லை அதுல சுத்தமா. பொய் சொல்வதற்கு ஒரு கூட்ட பிறவி பயன் எடுத்து வந்திருக்கானுங்க. பிறவி பயன் இவங்களுக்கெல்லாம் வேலையே அதுதான். அவருடைய சுயரூபம் இப்ப கொஞ்ச நாளா நிறைய வெளிச்சத்துக்கு வந்துட்டே இருக்கு. டேய் பூரா டுபா குஸ்ரா இவங்கெல்லாம் இவங்க பேசுறதெல்லாம் சரியான பேச்சே கிடையாதுன்னு இப்ப சமீப காலமா நிறைய எல்லாருடைய முகங்களும் வெளிச்சத்துக்கு வந்துட்டே இருக்கு. அந்த வகையில இப்ப jayam ravi சம்பந்தப்பட்ட இந்த அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில அவருக்கு ஏற்பட்ட இந்த நெருக்கடி நமக்கெல்லாம் ரொம்ப வருத்தம் தான். ஏன்னா வந்து அழகான ரெண்டு மகன்கள், அழகான மனைவி, ஒரு நல்ல குடும்பம். இந்த குடும்பம் வந்து உடைஞ்சு போறதா நிச்சயமா விரும்பல. இன்னைக்கு கூட ஏதாவது ஒரு மிராக்கள் நடந்துராதா? நான் இப்ப வீடியோ பேசி இந்த வீடியோவை நான் வந்து பதிவேற்றம் செய்கிற இந்த நாளா இருக்கட்டும், இல்லைன்னா அந்த தீர்ப்பு அதாவது கேஸ் வருகிற நாளா இருக்கட்டும், சட்டத்தை எல்லாம் மீறி கூட நிறைய விஷயங்கள் நடக்கலாம். இயற்கைக்கு அப்பாற்பட்டு எவ்வளவு விஷயங்கள் நடக்கும். அதனால ஒரு அழகான குடும்பம் உடஞ்சிடக்கூடாதுன்றதுல நம்ம ரொம்ப எப்பவுமே கவனமா தான் இருப்போம். நாளைக்கு என்ன நடக்கும்ன்றதை நாம தீர்மானிக்க முடியாது. இன்னைக்கு வந்திருக்கிற தகவல் இது. சோ இதுதான் இப்ப ஜெயம் ரவியோட அவர் தனிப்பட்ட அவர் வந்து மைக்கு பிடிச்சி வந்து அவர் வந்து நான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன்லாம் சொல்லலைங்க. எங்ககிட்ட பேசின விஷயம் நான் உடனடியாக அதை நம்ம வந்து பதிவு பண்ணணும். ஏன்னா ஒரு ஆதங்கம், ஒரு மனுஷன் எமோஷனலா சார் பேண்ட் சட்டையோட வந்தேன் சார், கோடிக்கணக்கில் சம்பாரிச்சேன், ஒரு கார் கூட என்கிட்ட கிடையாது, நான் வந்து டாக்ஸில வந்திருக்கேன், பிரைவேட் கார்ல வந்து நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது இதை எப்படி பார்ப்பதுனே தெரியல. ஏன்னா ஜெயம் ரவியோட வருவாயை விட, வருமானத்தை விட aarthi அவங்க அம்மா அவங்களுடைய விஷயங்கள் எல்லாம் இதை விட மிகப்பெரிய செல்வந்தரா இருக்காங்க. அவங்க ஈக்குவலா இருக்காங்க. இப்போ இவ்வளவு பெரிய வசதி படைத்தவர்கள் வந்து அவங்களுக்குள்ள இந்த முரண் வந்து ஏன் வந்தது, எதனால வந்தது? எல்லாரும் கை நீட்டுற இடம் வந்து ஆர்த்தியை யாருமே கை நீட்டல. ஆனா ஆர்த்தியினுடைய அம்மாவை தான் எல்லாரும் கை நீட்டுறாங்க. அந்த தரப்பு வந்து இது வரைக்கும் பத்திரிகையாளர்களை சந்திக்கவே இல்லை. நம்ம பல முறை என்னுடைய நண்பர் கூட மெசேஜ் எல்லாம் அனுப்பிச்சு பார்த்து கேட்டாரு, நீங்க உங்க தரப்பு விளக்கம் கொடுங்க, என்ன நடந்துகிட்டு இருக்கு, இந்த மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அவர்கள் அது பதிலே சொல்லாம 4 மணி நேரம் 5 மணி நேரம் கழிச்சு அவங்க ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க.
அந்த அறிக்கை வெளியானதற்கு என்னுடைய நண்பர் அனுப்பின மெசேஜ் தான் காரணம்னு எனக்கு தெரியும். என்னன்னா டீட்டெயிலா சொல்லிட்டாரு, சார் இந்த மாதிரி வந்து jayam ravi ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு, இது முழுக்க முழுக்க வந்து உங்கள் தரப்பான ஒரு விஷயத்திற்கு உங்கள் மீதான குற்றச்சாட்டு இப்ப நிறைய வச்சிருக்காரு, அதற்கு நீங்க விளக்கம் சொல்லி ஆகணும், இல்லைன்னா மீடியால வேற வேற மாதிரி தப்பு தப்பா அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பேசுவாங்க, அது தனிப்பட்ட வாழ்க்கையை பாதிக்கும், இன்னும் அது விரிசலை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாரு. அதுக்கு அவங்க தனியா ஒருத்தருக்கு நம்ம மெசேஜ் தர்றதை விட நம்ம ஒட்டுமொத்தமா ஒரு அறிக்கையாவே அமைச்சிடலாம்னு அவங்க ஒரு அறிக்கை அமைச்சாங்க. அந்த நேரத்துல aarthi பக்கமாக எல்லாரும் நின்று aarthi இப்படி அறிக்கை அமைச்சிட்டாங்களே அப்படின்னு பேசினாங்க. ஆனால் இப்ப அது நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு jayam ravi. நீதிமன்றத்துல நிச்சயமாக என்ன நடந்துச்சு அப்படின்றது அவர்களுக்கு வந்து சட்டத்துக்கு முன்னாடி எல்லாருக்கும் பொதுவாக தெரிய வரும். தெரிய வந்தாலும் அவர்களுக்கு 2 மகன்கள் இருக்காங்க. அந்த மகனுடைய எதிர்காலம்னு ஒரு விஷயம் இருக்கு. திருமணம் என்பதே, திருமணத்தினுடைய பந்தமே கடைசி வரை நாம வந்து நெருக்கமாக அன்பாக, முதல் நாள்ல நம்ம திருமணம் செய்கிற நாள்ல லவ் மேரேஜை விட்டுருங்க, பார்த்து வைக்கிற திருமணங்களே முதல் நாள் இருக்கிற அந்த அன்போடு கடைசி வரைக்கும் அப்படியே மரணம் வரைக்கும் அவங்க ஒன்னா இருந்தாதான் அந்த அந்த வாழ்க்கையினுடைய அந்த அர்த்தம் வந்து புரியும் அப்படின்றதுதான் என்னை போன்றவருடைய நம்பிக்கை. நான் அப்படித்தான் இருந்திருக்கிறேன், சரிங்களா? ஆனா இது வந்து சினிமா துறையிலையும் சரி, மற்ற இந்த மாதிரி பிரபலங்கள் வாழ்க்கையில பெரும்பாலும் பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப அதீத வருவாயும் அதீத செல்வாக்கும் பயங்கரமான ஒரு ஃபேமும் வந்துட்ட பிறகு நிறைய நேரங்கள்ல அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை வந்து ரொம்ப சங்கடத்துக்குள்ளாயிருது. நெருங்கி பழகியவர்களே இப்படி வந்து சிக்கல்ல மாட்டும் போது அதை எப்படி அதை நம்ம வெளிப்படுத்துறதுன்னு தெரியாம ரொம்ப தவிப்புக்குள்ளார சூழ்நிலை வருது. ஸோ jayam raviக்கு என்ன இதன் மூலமாக ஒரு தீர்வு கிடைக்கும், அந்த பிள்ளைகளுக்கு என்ன தீர்வு கிடைக்கும் அப்படின்றது மிக பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. எது நடந்தாலும் அதை நாம் எடுத்துக்கிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும். நான் கடைசியா கடந்து வரும்போது அவர்கிட்ட பேசிட்டு கடந்து வரும்போது சொன்ன ஒரு வார்த்தை, jayam ravi எப்பவுமே ஜாலியா இருக்கிற ஆள் தானே, எப்பவுமே நீங்க தனி ஒருவன் தான் அப்படின்னு உடனே அப்படியே ஹாப்பி ஆயிட்டாரு. ரொம்ப வந்து குஷி ஆயிட்டு நீங்க சொன்னீங்க இதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு தம்ஸ்அப்பை காட்டினாரு. ஸோ எனிவே இதுதான் அவர் எங்களோடு பகிர்ந்து கொண்ட விஷயம். இதுல அடுத்து என்ன டெவலப்மெண்ட் இருக்குன்னு நான் பேச மாட்டாங்க. கோர்ட்ல 10ஆம் தேதி வரும் இல்லையா, 10ஆம் தேதி கோர்ட்ல அவங்க தரப்புல என்ன விளக்கங்கள் வைக்கிறாங்க, இவர் சொன்ன விஷயங்கள்ல எவ்வளவு தூரம் உண்மைக்கு நெருக்கமா இருக்கு, இல்ல உண்மையாவே அதுதானா அப்படின்றதெல்லாம் நாம தெளிவுபடுத்திட்டு அந்த ஆதாரங்களின் அடிப்படையில தேவைப்பட்டால் இன்னொரு வீடியோ போடுவேன், இல்லைன்னா இது சம்பந்தமாக இன்னொரு வீடியோ நம்ம பேசுவதாக இல்லை. மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.